வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வாரம் எட்டையாபுரம் வெள்ளிக்கிழமை சந்தை நிலவரத்தை தான் இந்த video வில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சந்தைக்கு அருமையான ஒரு பொட்டு கிடாய் வந்துருந்துச்சு. இந்த கிடாய் பார்த்தீங்கன்னா 45,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. நல்ல ஒரு சூப்பர் கிடாயி, கால் தாக்கு மண்டைக்கணம் தெளிவான கிடாய், நல்ல தெளிவான கிடாய். இந்த கிடாய் 45,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. 35 to 38னா கொடுத்துடலான்னு சொன்னாங்க. இந்த மயிலம்பாடி குட்டி எல்லாமே ஜோடி 11,800ன்னு விலை முடிஞ்சிச்சு. எல்லாமே கிடா குட்டி தான். நல்ல ஒரு சூப்பரான குட்டியை, நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டியை. எல்லாமே 4 மாத குட்டியெல்லாம் இருக்கும். நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியை, சூப்பர் குட்டியை, நீட்டு போக்கான குட்டியை. எல்லா குட்டியிலும் ஒரே தரம். இந்த குட்டியை எல்லாமே 10,100ன்னு விலை முடிஞ்சிருந்துச்சு. 10,100ன்னு. மயிலம்பாடி குட்டிகளும் பொட்டு குட்டிகளும் கலந்து கிடந்துச்சு. எல்லாம் குட்டியை கொஞ்சம் தெளிவு கம்மி தான், ஆனால் வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும் குட்டியை. குட்டியை கொஞ்சம் கார் குட்டிகளாக இருந்தாலும் நீட்டு போக்கான குட்டியை, வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியை தான். இந்த குட்டியை எல்லாமே ஜோடி 11,000ன்னு விலை முடிஞ்சிருந்துச்சு. எல்லாமே நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டியை, நீட்டு போக்கான குட்டியை. 1-2 குட்டியை பொடி குட்டியை இருந்துச்சு. மித்தபடி எல்லா குட்டியிலுமே ஒரே தரம் தான். நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியை வளர்ப்புக்கு தான் கொடுத்துருந்தாங்க. சுத்தமான மயிலம்பாடி குட்டியை எல்லாமே. இந்த குட்டி எல்லாமே ஜோடி 9,500ன்னு விலை முடிஞ்சிருந்துச்சு. எல்லாமே புருவ குட்டி தான். எல்லாம் நல்ல தெளிவு, எல்லாமே ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டியே, நல்ல தெளிவு குட்டி, எல்லாமே ஒரே தரம், நல்ல தெளிவு. கறிக்கடைக்கு தான் கொடுத்துருந்தாங்க. தெளிவில் நல்ல தெளிவு, சூப்பர் குட்டியை. இந்த குட்டி எல்லாமே நாம் இந்த வாரம் சந்தைக்கு கொண்டு போன குட்டியே எல்லாமே புருவ குட்டியை தான். எல்லாம் நல்ல தெளிவான குட்டியை கறிக்கடைக்கு தான் கொடுத்துருந்தோம். எல்லாமே நல்லா ஒரே தரமும் நல்ல தெளிவான குட்டியை, ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டியை. நல்லா கறி எடைக்கு ஒரு ஒரு குட்டியும் 7 to 8 kilo இருக்கிற தரத்தில் இருந்துச்சு. 9,800ன்னு கொடுத்துருந்தோம் ஜோடி. நல்லா ஃபீடு சாப்பிட்டு வளர்ந்த குட்டியை எல்லாமே நல்ல தெளிவு, சூப்பராக இருந்துச்சு தெளிவெல்லாம் குட்டியை.